சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியை குரு பார்க்கிறார். ராசிநாதன் தனுசில் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். அப்போ ரொம்ப கௌரவமான மிடுக்கான சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி போன்ற ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபடுபவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி பகவான், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத வம்பு தும்பு, சண்டை சச்சரவு, கோர்ட்டுன்னு கூட ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. இருந்த போதிலும் கடவுளுடைய அருளால் எல்லாமே நல்லா இருக்கும். 10ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 4இல் அமர்ந்து 10ஐ பார்க்கிறதா.